மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றாத தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து மாமன்ற கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் டேனியல் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் டேனியல், அதிமுக கவுன்சிலர்களுடைய குற்றச்சாட்டுகள் என்னென்ன, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்திரன் மற்றும் துணை மேயர் கோ காமராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்களானது நிறைவேற்றப்பட்டது. தீர்மானங்களை குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களான அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சி மாமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சேலையூர் ஜி சங்கர் தலைமையில தாம்பரம் மாநகராட்சியில மக்கள் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என கடும் குற்றச்சாட்டுடன் எழுப்பி, குறிப்பாக எதிர்க்கட்சியைச் சேர்ந்த அதிமுக மாமன்ற உறுப்பினர்களின் வார்டுகளில் எந்த ஒரு மக்கள் பணிகளும் நடைபெறவில்லை என்றும் அது குறித்து அவையில் கேட்டபொழுது ஆளும் கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி மாம மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகளை அதாவது மக்கள் மன்றத்தில் எடுத்துரைக்காமல் மன்ற மண்டல தலைவர்கள் மற்றும் எதிர்க்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் கடும் கூச்சலிட்டு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தினர். அப்பொழுது எதிர்க்கட்சியின் குரல் வளைகள் நசுக்கும் விதமாக மக்கள் பணிகளை மக்கள் குறைகளை மாமன்ற கூட்டத்தில் எடுத்துரைக்க தடை செய்யும் விதமாக ஆளும் கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மைக்கை தராமல் கடும் கூச்சலுடன் ரகளையில ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால அந்த மாமன்ற கூட்டமே தற்போ சில நொடிப்பொழுதில் வந்து பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனால அந்த மாமன்ற கூட்டம் முடிவில் மாமன்ற எதிர்க்கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் சேலையூர் சங்கர் தலைமையில தற்பொழுது காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால வந்து அந்த அவர்களை சமாதானம் செய்யும் விதமாக மாநகராட்சி சேர்ந்த பொறியாளர் பாஸ்கரன் மற்றும் உதவி ஆணையாளர் செந்தில்குமார் மற்றும் தாம்பரம் காவல் ஆய்வாளர் பாலமுரளி உள்ளிட்டோர் மாமன்ற உறுப்பினர்கள் தற்பொழுது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுடைய முக்கிய கோரிக்கையானது மக்கள் பணிகள் தாம்பரம் மாநகராட்சியில் எந்த பணிகளும் நடைபெறவில்லை என்றும், நாங்கள் மக்களை சந்திக்கும் பொழுது பல்வேறு கோரிக்கைகளை மக்கள் வெளிப்படுத்துகிறார்கள், ஆனால் அவர்களுக்கு பதில் கூற முடியாத நிலையை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக எங்கள் எதிர்க்கட்சியை சேர்ந்த அதிமுக மாமன்ற உறுப்பினர் வார்டுகளை எந்த ஒரு மக்கள் பணிகளும் செய்யவில்லை, அதிகாரிகளும் எந்த விதத்திலும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை கடுமையான குற்றச்சாட்டை எழுப்பி வருகிறார்கள். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி டேனியல்.